என்னங்க, வர வர கார் ஓட்டுறதே சுத்தமாக எனக்கு மறந்தே போயிடுச்சுங்க.
ஆ. ஆ.
எவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்லி கொடுத்தீங்க.
ஆமாம்.
இப்போ அந்த செகண்ட் கீரு, மூணாவது கீரு, நாலாவது கீர் போடுறது எல்லாமே சுத்தமாக மறந்து போயிடுச்சு.
ம். ம்.
எனக்கு எப்படியாவது கார் ஓட்டுறதுக்கு சொல்லி கொடுங்க.
ம். படித்த
ஒரு வேலையை கற்றுக் கொடுத்துட்டு அதுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது.
ம்.
எப்போ சொல்லி தர்றீங்க?
நாளைக்கு கற்றுக்கிறியா?
நாளைக்கா?
ம். படித்த கல்வியும் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டதும் என்றைக்கும் மறக்காது.
நாளைக்கு. அது என்னமோ நல்லா உண்மை தான் சொல்கிறீங்க.
ஆ.
அப்புறம் நான் வந்து கார் ஓட்டு ஒரு வீடியோ போட்டேன் இல்லைங்களா?
ஆமாம்.
அது வந்து நல்லா நிறைய பேர் பார்த்தாங்க, நல்லா நல்லா கமெண்ட் பண்ணாங்க.
ஆ.
திருப்பி அந்த கார் ஓட்டுறதை பற்றி நிறைய டவுட்லாம் கேட்டாங்க.
ஆ.
ஆனால் நான் தான் போடலை.
ஆ.
இப்போ என்னென்னா, கார் ஓட்டுறது வந்து எப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்களா?
ஆ, சொல்லுவேன் சொல்லுவேன்.
சொல்லி தர்றீங்களா?
ம், சொல்லித்தரேன்.
ஈஸியாக கார் ஓட்டி எப்படி பழகிறது?
ஈஸியாக கார் சைக்கிள் மாதிரி தான்.
சைக்கிள் மாதிரியா?
சைக்கிள் ஓட்டுறீல?
என்ன சைக்கிள் மாதிரினா சைக்கிளுக்கு ரெண்டு வீலு தான் இருக்குது, காருக்கு ரெண்டு வீலாக இருக்குது.
அது நாலு வீல் இருக்கும். முதல்ல நான் சொல்கிறத முதல்ல காதில் வாங்கிக்க.
சொல்லுங்கள்.
சைக்கிளில் மேடு பள்ளம் வந்தால் என்ன பண்ணுவேன்?
சைக்கிளில் மேடு பள்ளம் வந்தால் பிரேக் பிடிப்பேன். நான்லாம் இறங்கிருவேன், சைக்கிளை விட்டே இறங்கிருவேன்.
அதே தான். அதே தான் வண்டியை நிப்பாட்டி மேடு பள்ளம் வேகத்தடை வந்தால் முதல் கீறு போடணும்.
ஆ. சைக்கிளை நிப்பாட்டி மேடு பள்ளம் வந்தால் தள்ளிட்டு போவேன். அது மாதிரி காரை தள்ள முடியுமா?
காரை தள்ளுறதுக்கு சொல்லலை.
ஆ.
காரை தள்ள முடியாது.
ஆ.
சைக்கிள் ஓட்டுறது, சைக்கிள் நல்லா ஓட்டியிருந்தீங்கன்னா கார் ஓட்டிடலாம்.
ம். சைக்கிளை நான் நல்லா தான் ஓட்டுவேன் அந்த காலத்தில்.
ம்.
இந்த காலத்தில் இப்போ சைக்கிள் ஓட்டுறதே மறந்தாச்சு.
ம்.
அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எனக்கு வந்து கார் ஓட்டுறதுக்கு வந்து தயவு செஞ்சு சொல்லி கொடுங்க. கீர் போடுறதெல்லாம் சுத்தமாக மறந்துட்டேன் நான்.
ஆ.
அப்புறம் ஆக்சிலேட்டர் கொடுக்கறது, அந்த ஆக்சிலேட்டர் கொடுக்குறதுலாம் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க என்னை தேத்தி மேலே கொண்டு வர்றதுக்கு.
ஆ. ஆமாம்.
சுத்தமாக அதெல்லாம் மறந்தே போயிருச்சுங்க. ஏங்க?
ஆ. நீ கவலைப்படாத, காலையில் உனக்கு கற்றுத்தரேன்.
நெசமாலுமா?
நெசமாலுங்க. சத்தியமாக காலையில் உனக்கு 5 மணிக்கு எழுந்திரிக்கணும்.
ஆமாங்க, கார் நல்லா ஓட்டி சொல்லி கொடுத்தாங்க எங்கள் வீட்டுக்காரர். நான் மறந்துட்டேங்க. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கேர்லெஸ்ஸாகவே இருந்துட்டேங்க. நம்மளுக்கு ஆயிரம் தான் கவலைகள் இருந்தாலும் அந்த கவலையெல்லாம் மறந்துட்டு நம்ம ஒரு திசையில் வந்து போகணும்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் நிஜமாக நீங்கள் எனக்கு கார் ஓட்ட சொல்லி தர்றீங்களா?
ம், சொல்லித்தரேன்.
இப்போ ஒருத்தங்க கார் ஓட்டி தெரியாதவங்க வந்து இப்போ புதுசாக கார் ஓட்ட பழகுறாங்கன்னு வைங்களேன், எத்தனை நாளில் ஓட்டி பழகுவாங்க?
ம். கரெக்டாக நல்ல அறிவாளியாக இருந்தால், அதாவது இப்போ புரிஞ்சுக்குள்ள திறமையானவங்களா இருந்தால் ஒரே நாள்.
ஆ. ஒரு நாளா?
ம்.
என்னங்க நீங்கள் இப்படிலாம் என்னமோ ரொம்ப சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கீங்க. ஒரு நாளில் யாராவது கார் ஓட்டுவாங்களா?
ஆமாம், ஒரு ஒரு நாள் நிற்காம ஓட்டுனீங்கன்னா ஓட்டலாம்.
நிற்காம ஓட்டினா ஓட்டிடலாமா?
ஆமாம்.
வைக்கக்கூடாது.
இல்லைங்க, ஆர்வம் அதிகமாக இருந்தால் ஒரே நாள்லேயே ஓட்டி பழகிடலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு.
ஆமாம், ஒரே நாள்.
ஆனால் உண்மைதாங்க. எனக்கு வந்து ஒரு 3 நாள் ட்ரைனிங் கொடுத்தாரு எங்கள் வீட்டுக்காரரு. அதுலேயே வந்து நான் நல்லாவே ஓட்டி பழகிட்டேன் காரு. இப்போ வந்து நான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து நான் பைபாஸ் ரோட்டில் தான் உங்களுக்கு நான் தைரியமாகவே ஓட்டி காட்டினேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 3 நாள் பழக்கத்தை வச்சு தான் நான் ஓட்டி காட்டினேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து என் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தார். இருந்தாலும் ஒரு தைரியத்தில் ஓட்டிட்டேன். ஏன்னா 2-3 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா நீங்கள் ஒரு என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ம். அக்கா நீங்கள் ஓட்டுறது.
கார் ஓட்டுனதை பார்த்து ஒருத்தவங்க வந்து என்னென்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப தைரியமான ஆள், அதனால வந்து நீங்கள் லாரி ஓட்டு காட்டுங்க,
ஆ, ஆ, ம்.
லாரியெல்லாம் ஓட்டு காட்ட சொல்கிறீங்க, நான் எப்படிங்க லாரியெல்லாம் ஓட்டுவேன்? நீங்கள் சொன்னீங்க கார் ஓட்டி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சரின்னு சொல்லி நான் வீடியோ போட்டேன். இப்போ லாரியெல்லாம் ஓட்டுங்கன்னு சொல்லி சொல்கிறீங்களே, நான் லாரிக்கு எங்கெங்கே போவேன்? சொல்லுங்கள் பார்க்கலாம். இருந்தாலும் எனக்குள்ள ஒரு தைரியம் இருக்குது. இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி கார் ஓட்ட வச்சிட்டிங்க. ஒரு தைரியத்தில், ஒரே மன தைரியத்தில் நான் அன்றைக்கி அந்த பைபாஸ் ரோட்டில் வந்து நான் கார் ஓட்டி காட்டினேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து என் பக்கத்தில் உட்காந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணார். உன்னோட கவனம் அனைத்துமே வந்து நேராக ரோட்டில் மட்டும்தான் இருக்கணும், இந்த பக்கம் அந்த பக்கம் வண்டி போகிறது வர்றது எதுவுமே பார்க்கக்கூடாது. நம்மளுக்கு நேராக தலைக்கு நேராக கண்ணாடி இருக்குது, 2 சைடும் கண்ணாடி இருக்குது, அந்த கண்ணாடியை மட்டும் பார்த்து நீ வண்டி ஓட்டணும், பயப்படாமல் ஓட்டணும், பதட்டப்படாமல் ஓட்டணும்னு சொல்லி கொடுத்தாருங்க. அதே மாதிரி நான் ஓட்டிட்டேன். அவருமே என்னை பாராட்டினார். நிறைய பேர் பாராட்டி கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு டிரைவிங் பற்றி எதுவும் தெரிஞ்சுக்கிறதா இருந்தால், டவுட் எதுவும் தெரியாத மாதிரி இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் கேட்டு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் நான் சொல்கிறேன். நான் அப்போ புதுசாக கார் ஓட்டுறவங்க வந்து ஒரு நாள் ஓட்டி பழகிடலான்னு கன்ஃபார்மாக தான் நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா?
ஆமாம், ஒரே நாள் தான்.
நல்லா ஆர்வம் இருக்கிறவங்க,
நல்லா திறமையானவங்களாக இருந்தால் ஒரு நாள்.
அதாவது ஆர்வம் அதிகமாக இருக்கிறவங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மனநிலைமையில இருந்தால் ஒரு நாள்லேயே ஒரே நாளில் போதும், முக்கால் டிரைவர் ஆயிடலாம். அதுக்காக வந்து ரொம்ப அதாவது எப்படி சொல்கிறதுனா, புரிஞ்சுக்கலாம், எல்லாத்தையும் புரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் அந்த பயங்கிறது ஒரு மனசில் இருக்கும் இல்லைங்களா? அதை வச்சு அவங்க சொல்கிறாங்க.
கார் ஓட்டுறங்கிறது ஓட்ட ஓட்ட தான் அனுபவம் கிடைக்கும்.
ம் ம்
அது வந்து 10 வருஷம் இல்லை, ஒரு 100 வருஷம் ஓட்டினாலும் அந்த அனுபவம் கிடச்சிக்கிட்டு தான் இருக்கும்.
ஆ
ஆனால் ஓட்டுற பழகுறதுங்கிறது இந்த நாலாவது கிரி பயம் தெளிகிற மாதிரி பழகுறதுங்கிறது ஒரே நாளில் பழகிடலாம்.
ஆ எங்கள் சித்தப்பாவுக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் தாங்க டிரைவிங் என் சித்தப்பாவுக்கு, என் தம்பிகளுக்கு எல்லாத்துக்குமே என் ஹஸ்பண்டு தான் வந்து டிரைவிங் கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் அவர் சொல்லி கொடுத்ததே ரொம்ப பக்குவமாக சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு தான் நானுமே புரிஞ்சுக்கிட்டேன். கீர் போடுறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்தாங்கங்க. அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அதாவது இப்போ வந்து குழப்பி விடுவாங்க இல்லைங்களா? இப்போ நான் ஒரு டெய்லரிங் கிளாஸ் போகிறோம்னா அந்த டெய்லரிங் வந்து பேசிக் என்னமோ அதிலிருந்து சொல்லி தர மாட்டாங்க. நம்ம எது சொல்லி கொடுத்தா குழம்புமோ அந்த மாதிரி ஒரு இதுதான் சொல்லி தருவாங்க. அப்படி இல்லாமல் எங்கள் வீட்டுக்கார் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக அவங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தா ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி வந்து சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது நான் பக்கத்தில் இருந்தேன். அதை வச்சு தான் நானுமே ஈஸியாக வந்து டிரைவிங் கற்றுக்கிட்டேன். இப்போ நான் அன்றைக்கி ஓட்டி நான் ஒரு வீடியோ போட்டேன் இல்லைங்களா, கார் ஓட்டி ஒரு வீடியோ போட்டேன்ல, அப்போ ஓட்டினது தாங்க. அதுக்கப்புறம் நான் ஓட்டவே இல்லை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கார் ஓட்டி ஒரு வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. எங்கள் வீட்டுக்கார் வேலைக்கு போயிட்டு அதுக்கு உண்டான நேரம் கிடைக்கலைங்க. அவருக்கும் நேரம் கிடைக்கல, எனக்குமே சொல்லித்தர்றதுக்கு எனக்குமே நான் கார் ஓட்டணும்னு சொல்லி ஆசை இருந்துச்சு. ஆனால் முடியல, அதுக்கான நேரம் சூழ்நிலைகள் வந்து ஒத்துக்கலை. இருந்தாலும் சரி, நீங்கள் கேட்டீங்க, அப்போ கேட்டீங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு ஏதாவது டிரைவிங்கில் வந்து ஒரு டவுட் இருந்தால், எங்கள் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்டால் சொல்லுவீங்களா?
ஆ.
ஆ, கண்டிப்பாக கேளுங்க.
ஆ.
அவருக்கு தெரிஞ்சதையும் சொல்லுவாங்க, எனக்கு தெரிஞ்சதையும் நான் சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.